வணக்கம், இது உங்கள் Tamil Info சேனல். பல பயனுள்ள தகவலை பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க தான் முதல்ல சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி சென்ட் மீ நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் உடனுக்குடன் என்னோட சேனலில் உள்ள விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேஷன் கார்டில் உள்ள அபாயங்கள். புதுசாக என்னோட ரேஷன் கார்டில் வரப்போகுது, அந்த ரேஷன் கார்டில் என்ன ஒரு அபாயம் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்களா? ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்லி நமக்கு இது பண்ண போகிறாங்க. எந்த ஸ்மார்ட் கார்டில் இன்னும் ஒரு அஞ்சு மாதம் தான் நம்ம பழைய Ration Card செல்லும். அதுக்கப்புறமா வந்து ஸ்மார்ட் கார்டு தான் வரப்போகுது. அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ரேஷன் கடையில் வந்து ஸ்மார்ட் கார்டுக்கு வந்து விஷயங்களை வாங்கி அவங்களுக்கு வந்து தகவலெல்லாம் வாங்கி திரும்ப அதை அதை பதிவு பண்ணுறதுனால வேலையை ஆரம்பிச்சாங்க. ஆனால் பல இடங்களில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து விஷயத்தையே சொல்லாமல் என்ன கார்டு என்ன வேலை செய்கிறோம் அந்த அந்த ஸ்மார்ட் கார்டை பற்றி எந்த விவரமும் சொல்லாமல் அவங்களுடைய விஓ ஆஃபீஸ்க்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு எந்த ஒரு இடத்துல சர்வே பண்ணாமல் அவங்களுக்கு வந்து இவங்க வந்து இப்படிப்பட்டவங்க, இவங்க வந்து பணக்காரங்க, இவங்க வந்து ஏழை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டாங்க. ஸோ இதில் என்ன விளம்பரம் வரப்போகுதுன்னு கேட்க போறீங்களா? ரெண்டு வகையாக ரேஷன் கார்டை வந்து பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னேன். அது ரெண்டு வகையில என்ன வகைன்னு பார்த்தீங்கன்னா, பிஹெச்ஹெச் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பிஹெச்ஹெச்னா ஏழைகள் சேர்ந்தவங்களும், என்பிஹெச்ஹெச்னு பணக்காரங்க சேர்ந்தவங்களும் போட்டுருக்காங்க. என்பிஹெச்ஹெச் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்பிஹெச்னு ஒருத்தர் வந்து நம்ம ரேஷன் கார்டில் முத்திரை குத்தி போட்டாங்க, அதாவது ஸ்மார்ட் கார்டில் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசு மானியம் கிடையாது, குறிப்பிட்ட சலுகைகள் கிடையாது, அரசு இலவசமாக வழங்குற விஷயங்களும் கிடையாது, நூறு நாள் வேலை திட்டம் கிடையாது, அவங்களுக்கு வந்து இப்போ கேஸ் மானியம் கிடையாது. இது மாதிரி அரசுல அதாவது அரசாங்கத்தில் கொடுக்குற அரிசி இருக்குங்களா, அந்த அரிசி கூட வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். ஸோ இது மாதிரி பல சிக்கல்களை சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ நம்ம சொல்லுவோம் மஞ்சள் வெள்ளைக்காடு பச்சைக்காடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ அது மாதிரி இதில் உள்ள சின்ன விஷயங்களை வச்சு ஏமாத்துறாங்க நம்மளை. ஸோ நம்ம க குட்டா குட்டா அதாவது குட்டா கூட சொல்லுவோம்ல, ஒரு ஒரு இடத்துல உட்காந்து இவன் இவன் வந்து இவனுக்கு என் பிஹெச் போடு, பிஹெச் போடு, இது என் பிஹெச் போடு அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு போட்டுட்டாங்க. ஸோ இது நல்லா சரியான வெரிஃபிகேஷன் பண்ணாமல் நிறைய பேருடைய டேட்டாஸ் விட்டு போயிருக்கு. ஸோ இது வந்து அதிகாரப்பூர்வமான இடத்துல இருந்து தகவல் வந்திருக்கு. ஸோ இது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் நல்ல விழிப்புணர்வோட இருக்கணும். அப்படி இல்லை இல்லாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் ஏற்படும். அது என்னங்க என்பிஹெச்ஹெச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்பிஹெச் உள்ள உள்ளவங்க வந்து ஒரு பணக்கார வர்க்கத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, மாடி வீடு வச்சிருப்பாங்க, நாலு சக்கர வாகனம் வச்சிருப்பாங்க. ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்திலையும் வந்து பெரிய லெவல், அதாவது Government எம்ப்ளாயா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் இருக்கவங்களுக்கு தான் அந்த மாதிரி ரேஷன் கார்டு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ சேர்க்கப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் சலுகை கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இந்த சலுகை இல்லாத ஸ்மார்ட் கார்டில் சேர்த்திருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க, பிஹெச்ஹெச் அப்படின்னு போட்டிருந்தா ஏழை வர்க்கத்தை சேர்ந்தவங்க, என்பிஹெச்ஹெச் போட்டிருந்தா பணக்கார வர்க்கத்தை சேர்ந்தவங்க. உங்க பேரை கையெழுத்து போடும்போது நல்லா யோசிச்சு போடுங்க. அந்த வரிசையில நீங்க பிஹெச்ஹெச்சா இல்ல என்பிஹெச்ஹெச்சா அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க. ஸோ இதை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள பிரச்சனை வரும். திரும்ப மாத்துறது வந்து அவ்வளோ சாதாரணமாக இருக்காது, ரொம்ப வந்து கிரிட்டிக்கலாக தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் தெளிவோட புரிஞ்சு கையெழுத்து போடும்போதோ இல்லை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு உங்களுக்கு வந்து கணக்கெடுத்து பேசும்போதோ நீங்கள் தெளிவாக இதை புரிஞ்சு பேசுனீங்க அப்படின்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்கலாக போட்டுருவாங்க.
ஸோ நீங்கள் வந்து அதில் புரிதல் விழிப்புணர்வும் நல்லா தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக மற்ற எல்லாருக்கும் நீங்கள் சொல்லி புரிய வைங்க. ஸோ இளைஞர்களுக்கு நம்ம எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ ஜல்லிக்கட்டுக்காக எவ்வளோ ப்ராப்ளம் எவ்வளோ வந்து போராட்டங்கள்லாம் பண்ணோம், அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ தெளிவாக ஒவ்வொரு இடத்துல விழிப்புணர்வாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அப்பா அம்மா கூட சில டைம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ நம்ம பசங்களோ இல்லை நம்ம ஓரளவு படித்த ஆளுங்களோ எல்லாருமே என்ன பண்ணுவோம், விழிப்போட செயல்பட்டு இந்த விஷயத்த கரெக்டான ஆளுங்கள்கிட்ட சேர்த்துங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேர்ட்டையும் சேர்த்துங்க. ஸோ இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு உங்களோட கொஷின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் அதுக்கான எனக்கு தெரிஞ்ச ஆன்சர்ஸை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.